மாணவர்களே சமூகத்தின் மாற்றம் என்பதனை அறி- அறிந்து மாணவர்களுக்கென த எழுத்திரள் தமிழ் மாணவர்கள் விருதுகளை வழங்கிய எழுத்திரள் குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மாழ்வார் நம்மாழ்வார் பற்றி சொல்லணும்னா, நம்மாழ்வார் நம்மை ஆள பிறந்தவரும் நம்ம வாழ வைக்க வந்தவர் மட்டும் கிடையாது. நாமும் வாழ்ந்து நம்மளுடைய அடுத்த தலைமுறையும் வாழ வழிவகை செஞ்சவர் தான் நம்மாழ்வார். உயிரை படைக்கிறது மட்டும் இறைவன் கிடையாது, உணவளிக்கிற உழவனும் நம்மளுக்கு கடவுள் தான். அதே போல் என்னோட தொடக்கத்தை பற்றி சொல்லணும்னா, நான் இயற்கை வேளாண்மை சம்மந்தமாக அஹ், விவசாயிகிட்ட இயற்கை வேளாண்மை சம்மந்தமாக சொல்லிட்டு வரேன். நவீன் தோட்டம் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் மூலியமாகவும் சொல்லிட்டு வரேன். அதே போல் இயற்கை வேளாண்மை பற்றி இன்னும் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நவீன வேளாண் மடல்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தையும் நான் எழுதி வெளியிட்டிருக்கேன். இந்த இயற்கை வேளாண்மை பயணத்தில் இன்னும் ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறத இந்த விருதை நான் பார்க்குறேன்.